அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serialreview for Karthigai Deepam. Karthigai தீபத்தில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை இறங்கினா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கார்த்திகை பிடிக்குமா, இல்லை தீபாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ரேவதியை பிடிக்குமா, இல்லை சாமுண்டீஸ்வரியை பிடிக்குமா, இல்லை பரமேஸ்வரி பாட்டியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வில்லன் வில்லி கேரக்டரில் கூட நம்மளோட மகேஷ் மற்றும் மாயா மற்றும் சந்திராவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கார்த்திகை தீபத்தில் தீபான்ற ஒரு கேரக்டர் போன வேண்டியது இந்த சீரியல் பார்க்குறதுக்கே நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்மளோட கார்த்திக் இப்போ புதுசாக ஒரு ஜோடியை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க. அது யாருன்னா நம்மளோட ரேவதி தாங்க. இப்போ ஹனிமூன் பிளான் பண்ணி ஹனிமூனுக்கு போயிட்டுருக்குறாங்க. அங்கே நம்மளோட மாயா தன்னோட கைவரிசையெல்லாம் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு வழியாக நம்மளோட ரேவதியை வந்து நம்மளோட வந்து மாயா வந்து கடத்திட்டாங்க. ஏற்கனவே கூல்ட்ரிங்க்ஸில் சரக்கு கலந்து கொடுத்து மயக்கமடைய வச்சாங்க. அந்த மயக்கத்தில் நம்மளோட ரேவதி கொஞ்சம் ரிலாக்ஸுக்காக வெளியே வந்திருக்கும் போது இதுதான் சமயம்னு சொல்லிட்டு நம்மளோட மாயா சில ஆளுங்களை செட் பண்ணி கடத்தியும் கொண்டு போயிட்டாங்க. நம்மளோட கார்த்திக்கு ரூம்குள்ளே இருந்துட்டு ரொம்ப நேரமாக ரேவதியை காணுங்கிறதுனால ஃபோன் பண்ணி பார்க்குறாரு. ஃபோன் ரொம்ப சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. உடனே நம்மளோட கார்த்திக் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி நிறைய தகவலை தேடி பார்த்தாங்க, எங்கேயுமே கிடைக்கல. நம்ம ஹோட்டலு, நம்மளோட மெடிக்கல் சென்டர் எல்லாமே இது தேடி பார்த்தாங்க, கிடைக்கல. கடைசியில் நம்மளோட போலீஸ் கிட்ட போனால், எப்பா விருப்பம் இல்லாத கல்யாணம் பண்ணீங்களா, அப்போ உங்கள் மனைவி வந்து சூசைட் பண்ணிக்குவாங்க, ஏன் அப்படி பண்ணிக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை கேஸை அட்டன் பண்ணியிருக்கிறோம், எங்களுக்கும் நிம்மதி இல்லை, நீங்களும் நிம்மதி இல்லாமல் எங்களையும் நிம்மதி இல்லாமல் ஏன் விடுறீங்கன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் வந்து ரொம்பவும் ஹார்ஸாக பேசிட்டு இருக்கிறாங்க. கார்த்திக் யார் என்னன்னு தெரியாமல் கார்த்திகோட ஸ்டேட்டஸுக்கு ஒரு ஃபோன் பண்ணால் அந்த போலீஸ்காரனோட வேலையே போயிடும். அப்படி இருக்கும்போது நம்மளோட ரேவதியை வந்து தேடிட்டு தான் இருக்கிறாரு நம்மளோட கார்த்திக். கடைசியில் ஒரு வழியாக எந்த தப்பும் கிடைக்காத போது மாயாவே ஃபோன் பண்ணி, எனக்கு வந்து மகேஷ் கிடைக்கணும், மகேஷ் கொடுத்துட்டீங்கன்னா நான் வந்து ரேவதியை கொடுத்துட்றேன், இல்லைனா அந்த மலை உச்சிலேருந்து தள்ளி விட்டுருங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட மாயா வந்து அவங்க ஆள் செட் பண்ணியிருக்கிறவங்களும் சொல்லி முடிச்சாங்க. நம்மளோட கார்த்திக் இனிமேல் எப்படி காப்பாற்ற போகிறான்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் தீபாவை மிஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.